திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
திண்மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை செய்த நால்வர் பொற்றாழி எம்மை உயிர்த்துணையே.
இன்னைக்கு நாம் பார்க்க போகிறவர் சுந்தரமூர்த்தி நாயனார்.
ஆளாள சுந்தரர்
நம்ம சுந்தரமூர்த்தி நாயனார் அவருடைய பதிகங்கள்லாம் திருப்பாட்டுன்னு சொல்லுவாங்க.
நம்பி ஆரூரர் நம்ம
அந்த திருப்பாட்டை இந்த பாடல்களை எல்லாம் சிவபெருமானாண்ட பாட பாட மனம் உருகி சிவபெருமான் நம்மளுக்கு வேண்டும் வரம் தருவார். எப்படின்னு கேட்குறீங்க. ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு பதிவுலையும் நான் சொல்லிக்கிட்டு வரேன். சுந்தரருக்காக எல்லா பணியும் செய்தவர்.
செய்தார்.
நேராக கைலாயத்திலிருந்து வந்தவர் சுந்தரர். கைலாயத்துக்கு நேரடியாக போனவரும் சுந்தரர் தான். சுந்தரர்ன்ற பேரே அவருக்கு பிடிக்காது. ஏன்னா சுந்தரான்னு கூப்பிட்டு அவர் பூமியில் பறக்கிறதுக்கு அனுப்பிச்சிட்டாருன்ற ஒரே காரணத்தினால அவர் சுந்தரர்ன்ற பேரே பிடிக்காது.
தெரிஞ்சிட்டார்.
நம்பி ஆரூரன் நம்பி ஆரூரன் தான் எல்லா பதிவுலையும் அவர் பாடியிருப்பார் பதிகத்தில். அப்படி இருக்கிற நம்ம சுந்தரருக்காக முதல் முதல் செய்த வேலை ஜெராக்ஸ், அதாவது அவருடைய ஓலையை இவன் தான் எனக்கு அடிமைன்னு தடுத்தாட்கொண்ட புராணத்தில் சொல்லுவார்.
கோழி குளோனிங் ஆ ஆவண காப்பகம் ஆவண காப்பகம் கொண்டு வந்தார்.
அவருக்காக பொன்பொருளை இங்கே இந்த மணிமுத்தாறில் போட்டுட்டு திருவாரூர் கமலாலய குளத்தில் எடுத்து கொடுத்தவர். ஏடிஎம் வேலை பார்த்தாரா. அதுக்கப்புறம் எங்கெல்லாம் போகிறாரோ செங்கல்ல வச்சு படுத்துக்குவார், தங்க கட்டியாக மாற்றி கொடுப்பார்.
மாறி
நம்ம நிலக்கிழார்
கொண்டையூர் கொண்டையூர்
குண்டையூர் நிலக்கிழார்கிட்ட நெல் இல்லை அவர் சாப்பாட்டுக்கு கொடுக்கலன்ன உடனே போய் பாடி திருக்கோளிலி எம்பேரும் குண்டையூரில் சிவபெருமான் கிட்ட பாடின உடனே குண்டையூரில் கொண்டு வந்து மலை போல் குவிச்சிட்டு குவிச்சிட்டாராம் குண்டையூர் சிவபெருமான்.
கோழியில்
அந்த நெல்லை எடுத்துன்னு வந்து வீட்டுக்கு சேருங்கன்னு சொல்லிட்டு கோளிலி எம்பெருமான் கிட்ட வந்து சொல்லுவார். அப்போ அந்த திருக்கோளிலி எம்பெருமான் சொல்லுவார், நான் ராவோட ராவா எடுத்துன்னு வந்து ஷிஃப்ட் பண்ணுறேன்பா அப்படின்னு சொல்லிட்டு இவருக்காக ஏபிடி பார்சல் வேலையை பண்ணுவார்.
பகலில் இப்போ போயிட்டார்.
முதல் முதல் அந்த குழந்தைங்க அந்த பிறக்கிறது சொல்கிறாங்க பாருங்கள், குளோனிங் முறையில் அப்படின்னுட்டு சிவபெருமான் அப்படியே அழகாக, அவரே அழகு, செம்பொற் ஜோதி, தங்க தங்க கட்டி, அந்த தங்க கட்டி மேக்கப் பண்ணின்னு கண்ணாடியில் வந்து பார்த்தாராம்.
குளோனிங் கண்ணாடியில் பண்ணி
கண்ணாடி எங்கன்னு என்ன கேட்கக்கூடாது, கண்ணாடியில் பார்த்தாருன்னு ஒருத்தர் சொ சொல்கிறார் சொற்பொழிவில்.
கையில்.
சேக்கிழாரும் சேக்கிழாரும் அப்படி தான் அருமையாக சொல்கிறார். அந்த கண்ணா அப்படி நிலை கண்ணாடியில் அப்படி பார்த்த உடனே அவருடைய உருவத்தை அவர் பார்த்து சுந்தரா வான்னாராம். அப்போ
வந்தார்.
சுந்தரர் வந்து என்னை அழைச்சிங்களே, எனக்கு என்ன பணி அப்படின்னாராம்.
வந்தார்.
இந்த கைலாயத்தில் திருநீர் விபூதி கொடுக்கணும், பூ பறித்து கொடுக்கணும், இதெல்லாம் உன் தொண்டு அப்படின்னு சொல்லி அவரை பணிக்கு அமர்த்தினாராம்.
கைலாயத்தில் கொடுத்து
அந்த மாதிரி இவரை தான் நஞ்சு எடுத்துன்னு வர சொல்லி உண்டவர்.
வந்தார். யாரையும் அனுப்பலை.
அதனால்தான் அந்த அம்மாவுக்கே மனசு கஷ்டமாக இருக்கும், யாரும் எடுத்துன்னு வர துணியாத்த எடுத்துன்னு வந்து கொடுத்துட்டானே அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி ஒரு அன்பு சிவபெருமான் சிவபெருமானுக்கு இவர் மேலே, சுந்தரர் மேலே.
தொண்டு செய்தார்.
சுந்தரரை நண்பன்னு சிவபெருமானே சொன்னார்.
நண்பேன்றார்.
ரெண்டு பேருக்கு திருவடி தீட்சை கேட்காம கொடுத்தாரு. ஒன்று மாணிக்க வாசகருக்கு, இன்னொன்று சுந்தரருக்கு.
அதுக்கு
சுந்தரருக்கு அவர் போய் படுக்கிற இடத்தெல்லாம் அவர் தலை மேலே இவருடைய திருவடியை வச்சுக்கின்னு இருப்பார்.
காலை வச்சு
அந்த மாதிரி மாணிக்க வாசகர் குதிரை வாங்க போனவரை அப்படி பார்த்து ஸ்ப கண்ணாலேயே பார்த்து அவரை கூப்பிட்டு இங்கே வா அப்படின்னு சொல்லி ஸ்பரிச தீட்சை, திருவடி தீட்சை அப்படின்னு சொல்லி அனைத்தையும் கொடுத்தாரு மாணிக்க வாசகருக்கு.
கூப்பிட்டு விட்டு திருவடி தீட்சை கொடுத்தார்.
ஆனால் திருவடி தீட்சை வேணும்னு, ஏன்னா அவர் திருநாவுக்கரசர் திருவடி தீட்சை வேணும்னு
அது கட்டாயப்படி வானார்.
அழுது பெற்றார். ஏன்னா அவர் சமணர்களை போய் அவங்களுடைய உணவை உண்டு என்னுடைய ரத்தமெல்லாம் கெட்டு போச்சு அப்படின்னு சொல்லி ஒன்று ஒன்றையும் அழுது பணிஞ்சு வாங்கினார். எனக்கு சூளம் பொறிங்க, சிவலிங்கம் பொறிங்க, நந்தி பொறிங்க, உங்களுடைய திருவடியை எனக்கு மென்மையாக வைங்க அப்படின்னு சொல்லி அப்படி அழுது பணிஞ்சு வாங்கினார்.
இங்கே வரீங்க தீட்சை
ஆனால் ஞான சம்பந்தருக்கு எதுவுமே கிடையாது, எல்லாமே கேட்காமையே குழந்தை நடந்து வருது அப்படின்னு சொல்லிட்டு முத் பல்லக்கு ஏற்பாடு பண்ணார்.
செய்து வந்த இது பழக்கு சிவிகை சிவிகை
அதை தூக்கின்னு வர்றதுக்கு பூதகணங்களை அனுப்பிச்சார். முத்து சிவிகை கொடுத்தாரு, குழந்தை வெயிலில் வருது, வெயிலாக இருக்குதுன்னுட்டு.
சிவிகை கொடுத்தாரு. கொடை வெயிலில் வருது
அதுக்கப்புறம் தாளம் போட்டு செவுந்து போச்சுன்னு பொற்தாளம் கொடுத்தார்.
சிவிகை
அந்த மாதிரி அவருக்கு எல்லாமே சலுகை.
கேட்காம
அப்படி ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொரு மாதிரி
ஒரு மாதிரி
அருள் பாலிச்சார்.
பேர்.
இப்போ நாம் சுந்தரமூர்த்தி நாயனாருக்காக அவர் செய்த பணியெல்லாம் பார்த்தோம். இன்னும் எவ்வளவோ முதல்ல வந்து ஒரு குழந்தைய முழுங்கிட்டு போயிடுச்சு. அப்போ
இது ரெண்டு வயசு ரெண்டு வயசுல ரெண்டு வயசுல மூணு வயசு
குழந்தைங்க எதிர் வீட்டு குழந்தை பக்கத்து வீட்டு குழந்தை ரெண்டும் போய் ஏரியில் குளிச்சுன்னு இருந்தால் முதல்ல ஒரு குழந்தைய முழுங்கிடுச்சு. இவர் அந்த தெரு வழியாக போயின்னு இருக்கும்போது பார்த்துட்டு கேட்குறாரு, என்ன அந்த வீட்டில் அழுகுறாங்க, இந்த வீட்டில் மோளை மோளை சத்தம் கேட்குது, இந்த வீட்டில் ஒப்பாரி சத்தம் கேட்குது அப்படின்வார்.
உபநயனம் நடக்குது.
இல்லைங்க, அந்த வீட்டில் குழந்த ரெண்டும் ஒன்றா தான் ஆடின்னு இருந்தது.
அஞ்சு வயசு
இன்றைக்கி இந்த குழந்தைக்கு பூணூல் கல்யாணம் பண்ணுறாங்க, அந்த குழந்தை இறந்துட்டதுக்கு இங்கே வ நம்ம போய் பார்க்கலாம், திதி கொடுக்குறாங்க திதி கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க.
அழகு
அப்போ போயிட்டு என்னம்மா எப்படி அப்படின்னா, என் குழந்த செத்து அஞ்சு வருஷம் ஆகிப்போச்சு, இது மாதிரி ஏரியில் போய் விழுந்து முதல்ல முழுங்கிடுச்சு அப்படின்னு சொன்ன, நீ வாமா உன் பிள்ளைய நான் மாமி அப்படின்ட்டு வந்து சொல்லுவார். ஏரி ஏரி இருந்த இடம் ஏரியா இல்லை, காஞ்சி போய் கிடக்குது.
இது நிறைய கொஞ்சம் போச்சு.
ஏரியில் தண்ணி வரணும், அதுக்கப்புறம் அந்த முதல்ல வரணும், அந்த முதல்ல முழுங்கின பிள்ளைய தரணும்.
வாயிலிருந்து
சிவபெருமான் எவ்வளோ வேலை செய்கிறார் பாருங்க. ஏரியில் ஏரியை க ஏரியில் தண்ணி வர வச்சு முதலை வர வச்சு அந்த பிள்ளைய இன்றைய வளர்ச்சி என்னவோ அந்த ஏழு வயசு பிள்ளையா அந்த பிள்ளை வந்து நிற்குது.
வச்சு ஏழு வயசு பையன் இன்னைக்கு பாருங்க
அப்போ பா பார்த்து அந்த அம்மா அப்படி சந்தோஷப்பட்டாங்களாம். ஊர் மக்களே அப்படி சுந்தரருடைய பெருமையை நமக்கு அப்படியெல்லாம் உணர்த்தினார்.
ஆச்சரியப்பட்டு
இப்போ அவருடைய பெருமையை உணர்த்துறது இதுவும் சேரமான் பெருமாள் கிட்டேருந்து பொண்ணும் பொருளும் வாங்கிக்கிட்டு அந்த வழியே வருவார்.
ஏதோ ஒரு படம் எல்லாம் வாங்கிக்கின்னு
அது வரும்போது ஒரு காட்டு வழி. அந்த அந்த பூண்டி மாநகரில் வரும்போது அந்த காட்டு வழியாக வரும்போது
திருமுருகன்பூண்டி
யாரும் ஆரவாரமே இல்லை. அதனால தான் அப்போ அந்த திருமுதுகுன்றத்தில் சொல்லுவார், எப்பா என்னால் எடுத்துன்னு போக முடியாது, திருடர் பயம், நான் இங்கே போ இருக்கிற மணிமுத்தாறில் போட்டுறேன், நீ கமலாலய குளத்தில் எடுத்து கொடு, ஏன்னா எல்லாமே பொற்காசு, பன்னெண்டாயிரம் பொற்காசு எவ்வளோ வெயிட்டாக இருக்கும் அப்படின்னுவார்.
இல்லை போடுற தங்கத்தை
இங்கே வந்து சேரமான் பெருமாள் கிட்டேருந்து வாங்கிக்கின்னு வரும்போது என்ன பண்ணுறதா, நண்பர் வந்து அன் அன்பாக கொடுக்குறார். அதெல்லாம் வந்து வேலை வாங்க முடியுமா? எல்லாரும் எடுத்துகிட்டு வராங்க, கூட வராரு, எல்லாம் வந்து வழியில் வந்து வழிப்பறி திருடர்கள் வந்து பிடிங்கின்னு போயிடுறாங்க.
போட்டாங்க. திருமுருகன்பூண்டி
அதை யார் பண்ணுறது? சிவபெருமான் பண்
பூதகணங்களை அனுப்பிச்சு
திருமுருகன் பூண்டியில் நம்மளுடைய புள்ள இருக்கிறானே, அந்த வழியாக போகிறவர் சுந்தரர் பாடாமல் போகிறாரே, இதுக்கு ஒரு நம்ம திருவிளையாடலை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுறாரு, பூதகணங்களை அனுப்பிச்சு போய் அந்த நகையெல்லாம் பிடுங்கின்னு போயிடுங்க அப்படின்னு. அப்போ என்ன பண்ணுறாரு, அவ்வளோதான். எப்பயுமே நம்மளுக்கு ஒரு கஷ்டம் வந்த உடனே தெய்வத்தை தானே திட்டுவோம். உடனே போயிடுறார். போய் திருமுருகன் பூண்டி கோயிலில் போய் முருகராண்ட முருகரை பாடுறார், கண்ணா பின்னான்னு பாடுறார்.
பூண்டி கோயில்
இப்போ நாம் அந்த பாடலை தான் பார்க்க போகிறோம். பாடலை நல்லா உத்து கவனிங்க, அவர் எப்படியெல்லாம் பாடுறாருன்னு பாருங்கள். இப்படியெல்லாம் பாடி முடித்த உடனே, எப்பா நீ ரொம்ப புகழ்ந்துட்ட, இந்தப்பா எப்பா போய் வாப்பா, உனக்கு ஒரு பங்குக்கு ரெண்டு பங்கா, நான் உன் கையிலேருந்து அடிச்சது ஒரு பங்கு தான், கூடவே இன்னொரு பங்கு கொடுத்து போய் வாப்பா எப்பா போகிறோம் இதுவே அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி வைப்பார். அந்த மாதிரி நம்ம வீட்டில் களவு போன பொருளோ இல்லை ஒருத்தவங்களாண்ட கொடுத்து மோசம் போனதோ அந்த மாதிரிலாம் இருந்த பணம் வரல, நகை வரல அப்படிலாம் இருக்குதுன்னா இந்த பாடலை முருகப்பெருமான் முருகப்பெ சிவபெருமானுக்கு ஒரு ஒரு டம்ளர் தண்ணி மொண்டு வைங்க, ஒரு புஷ்பம் எடுத்து வைங்க, ஒரு நல்லா வேண்டிக்கிட்டு இந்த பாடலை விடாது பாடிக்கிட்டு வாங்க, உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறும்.
வராமல் வராத போன
இது கண்டிப்பாக நடக்கும். பெரும்பாலும் ஆறு மணிக்கு பாடுங்க. சாயங்காலம் விளக்கேற்றி வச்சுட்டு ஆறு மணிக்கு பாடுங்க, உடனடியாக உங்களுக்கு தீர்வு கிடைக்கும். திருச்சிற்றம்பலம்.
திருமுருகன்பூண்டி பண் பழம் பஞ்சூரம் சுந்தரமூர்த்தி நாயனார் அருளி செய்தது
நாயனார் அருளி செய்த தேவாரம்.
தேவாரம்.
பதிக எண் பத்தொன்பது.
கொடுகு வெஞ்சிலை வடுகு வேடுவர் விரவலாமை சொல்லி திடுகு மொட்டு என குத்தி கூரை கொண்டு ஆறலைக்கும் இடம் முடுகு நாரிய வடுகர் வாழ் முருகன் பூண்டி மாநகர்வாய் இடுகு நுண்ணிடை மங்கை தன்னோடும் எத்துக்கு இங்கு இருந்தீர் எம்பிரான் நீரே. வில்லை காட்டி வெருட்டி வேடுவர் விரவலாமை சொல்லி கல்லினால் எறிந்திட்டும் மோதியும் கூரை கொள்ளும் இடம் முல்லைத்தாது மணம் கமழ் முருகன் பூண்டி மாநகர்வாய் எல்லை காப்பது ஒன்று இல்லையாகில் நீர் எத்துக்கு இங்கு இருந்தீர் எம்பிரான் நீரே. பசுக்களே கொன்று தின்று பாவிகள் பாவம் ஒன்று அறியார் உசிர்கொலை பல நேர்ந்து நாள்தோறும் கூரை கொள்ளும் இடம் முசுக்கள் போல் பல வேடர் வாழ்முருகன் பூண்டி மாநகர்வாய் இசைக்கு அழிய பைக்கும் கொண்டு நீர் எத்துக்கு இங்கு இருந்தீர் எம்பிரான் நீரே. பீரல் கூரை உடுத்து ஓர் பத்திரம் கட்டி வேட்டினராய் சூறை பங்கியராகினால்தோறும் கூரை கொள்ளுமிடம் மோரை வேடுவர் கூடி வாழ்முருகன் பூண்டி மாநகர்வாய் ஏறு கால் இற்றது இல்லையாய்விடில் எத்துக்கு இங்கு இருந்தீர் எம்பிரான் நீரே. தயங்கு தோளை உடுத்த சங்கர சாமவேதம் ஓதி மயங்கி ஊர் இடு பிச்சை கொண்டு உணும் மார்க்கம் ஒன்று அறியீர். முயங்கு புன்முளை மங்கையாலொடு முருகன் பூண்டி மாநகர்வாய் இயங்கவும் மிடுக்கு உடையராய் விடில் எத்துக்கு இங்கு இருந்தீர் எம்பிரான் நீரே. விட்டு இசைப்பன கொக்கரை கொடு கொட்டி தத்தலகம் கொட்டிப்பாடு மித்துந்துமியோடு குடமுழா நீர் மகிழ்வீர்.
மொட்டு அலர்ந்து மணம் கமழ் முருகன் பூண்டி மாநகர்வாய் இட்ட பிச்சை கொண்டு உண்பது ஆகில் நீர் எத்துக்கு இங்கு இருந்தீர் எம்பிரான் நீரே.
எத்துக்கு இங்கிருந்தீர்
வேதம் ஓதி வெந்நீர் பூசி வெண் கோவணம் தற்று அயலே ஓதம் மேவிய ஒற்றியூரையும் உத்திரம் நீர் மகிழ்வீர்.
ஒன்றே ஒன்றே உரையும்
மோதி வேடுவர் கூரை கொள்ளும் முருகன் பூண்டி மாநகர்வாய் ஏது காரணம் ஏது காவல் கொண்டு எத்துக்கு இங்கு இருந்தீர் எம்பிரான் நீரே.
கூறிக்கொள்ளும் முருகன் கொண்டு எதுக்கு இங்கிருந்தீர் ராணீரே
படாரவு நுண் ஏர் இடைப்பனை தோல்வரி நெடுங்கண் மடவரால் உமை நங்கை தன்னை ஓர் பாகம் வைத்து உகந்தீர். முடவர் அல்லீர் இடர் இலீர் முருகன் பூண்டி மாநகர்வாய் இடவம் ஏறியும் போவது ஆகில் நீர் எத்துக்கு இங்கு இருந்தீர் எம்பிரான் நீரே. சாந்தமாக வெந்நீர் பூசி வெண் பல்தலை கலனா வேய்ந்த வெண்பிறை கன்னி தன்னை ஓர் பாகம் வைத்து உகந்தீர். மொந்தையோடு முழவு அற முருகன் பூண்டி மாநகர்வாய் ஏந்து புன்முளை மங்கை தன்னொடும் எத்துக்கு இங்கு இருந்தீர் எம்பிரான் நீரே. முந்தி வானவர் தாம் தொழும் முருகன் பூண்டி மாநகர்வாய் பந்த அணைவிரல் பாவை தன்னை ஓர் பாகம் வைத்தவனை சிந்தையில் சிவ தொண்டன் ஊரான் உரைத்தன பத்தும் கொண்டு எம்தம் அடிகளை ஏத்துவார் இடர் ஒன்றும் தாமிலரே.
தேவனை கொண்டு எந்த மடிகளை ஏத்தும்பார் தமிழரே
எந்தம் அடிகளை ஏத்துவார் இடர் ஒன்றும் தாமிலரே.
இலரே திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். சுவாமி முருகா உடையார் அம்பாள் ஆவுடை நாயகி.
நாயகி உடைய
அந்த திருமுருகன் பூண்டியில் அப்பாவையும் புள்ளையும் வச்சு செய்கிறார் பார்த்தீங்களா, எப்படி திட்டுறார் பாருங்க. அதான் எப்பா நீ பாடினது போதும்பா, நிறைய புகழ்ந்து பாடிட்டேன், இந்தாப்பா உங்ககிட்ட வாங்கினது ஒரு மரக்கா, இந்த ரெண்டு மரக்கா எடுத்துன்னு போ, எல்லா எல்லா நகையும் பணம் பொண்ணும் பொருளும் உனக்கு தான்ப்பா, எடுத்துன்னு போப்பா அப்படின்ட்டாரு. அவர் எந்த காலத்துலேயும் எடுத்து தனக்குன்னு ஒரு பொருளும் எடுத்து எதுவும் செய்ய மாட்டார். சொல்லுவார், நான் சாதாரண சாப்பாடெலாம் நான் சாப்பிட மாட்டேன், நெய் நெய் சோறு அது மாதிரி, அதுக்கு ஊறுகாய், அதுக்கு பத்து வித நாலு வித பதார்த்தங்கள் இப்படி தான் நான் சாப்பிடுவேன்.
ராஜா
இந்த ரசம் சோறு சாப்பிடுன்னுலாம் என்ன சொல்லாத.
இந்த நாலு விதமான சாப்பாடு, அதுக்கு நெய் பருப்பு இதெல்லாம் போட்டு தான் நான் சாப்பிடுவேன். அதுக்கு நீங்கள் எனக்கு படி அளக்கணும். ஏன்னா எனக்கு இங்கே யாரையும் தெரியாது. ஏன்னா உன்னை தவிர எனக்கு யாரும் தெரியாது, நீ தான் கொடுக்கணும். அதே மாதிரி அன்னம் பாலிக்கணும், அடியார்களுக்கு அன்னம் பாலிக்கணும், அதுக்கும் பொருள் உதவி நீ தான் கொடுக்கணும். இன்றைக்கி அன்னம் பாலிக்கணும், இன்றைக்கி கொடு அப்படின்னு சொல்லி வாங்குவார். நான் வந்து இந்த சாதாரண வே வேட்டி சட்டெல்லாம் நான் போட மாட்டேன். நான் கட்டுறது பட்டு, அதுக்கு அங்க வஸ்திரம். அன்றைக்கி அன்னாடம் எல்லாம் அயன் கலையாமல் அப்படியே மடிப்போடு இருக்கணும். நான் அப்படி தான் போட்டு பழக்கம். நீங்கள் தான் அதுக்கான ஏற்பாடெல்லாம் செய்யணும், எனக்கான ஆடை அணிகலன்லாம் நீங்கள் தான் தரணும் அப்படின்னு சொல்லி பத்தூர் புக்கிரந்துண்டு பல பதிகம் பாடி பாவையரை கிரி பேசி படிராடி திருவி செத்தார்தம் எலும்பணிந்து சேவேரி திருவி செல்வத்தை மறைத்து வைத்திரியமக்கொரு நாள் இறங்கீர் முத்தாரம் இலங்கி மிளிர் மணி வைர கோவை அவை பூண தந்தருளி மனக்கினிதனாரும் கத்தூரி கமச்சாந்தும் பணிந்தருள வேண்டும் கடல் நாகை காரோணமேவி இருந்தீரே. நான் வந்து முத்தாரம் ம மணிமகுடம் இதெல்லாம் தான் நான் போடுவேன், இதெல்லாம் எனக்கு தாங்க.
மணி சென்ட்டு வாசனை திரவியம்
நீங்கள் வந்து எலும்பு மாலையும் மண்டை ஓடும் இதுதான் நீங்கள் போடுவீங்க, அதெல்லாம் நம்மளாண்ட சொல்லக்கூடாது. எனக்கு என்ன தேவையோ அதெல்லாம் நீங்கள் சென்ட்டு ஜவ்வாது வஸ்திரம் பட்டு வஸ்திரம் ம தங்க முத்தாரம் மணிமாலை எல்லாம் நீங்கள் கொடுங்க.
எல்லாம் மோதிரம்
எனக்கு சாப்பாடும் நெய் ப பால் தயிர் இப்படி தான் நான் சாப்பிட்றது, இதுக்கு இது மாதிரி தான் நீங்கள் எனக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு.
கேட்டு.
இதையெல்லாம் பாட நம்ம வீட்டில் செல்வ செழிப்பை தரக்கூடியது. இந்த பாடலில் எவ்வளோ அருமையாக சொல்கிறார் பாருங்க. சிவபெருமான் அப்படி வர்ணிக்கிறார் பாருங்க. வேதம் ஓதி வெந்நீர் பூசி வெண் கோவணம் தற்று அயலே ஓதம் மேவிய ஒற்றியூரையும் உத்திரம் நீர் மகிழ்வீர். இதெல்லாம் பூசிக்கணும் நீ சந்தோஷமாக ஜாலியாக இருப்ப. மோதி வேடுவர் கூரை கொள்ளும் முருகன் பூண்டி மாநகர்வாய். இந்த ஊரில் இந்த மாதிரியான நடவடிக்கையெல்லாம் இருக்குது, நீங்கள் இங்கே தான் இருக்கிறீங்க, எதுக்கு இருக்கிறீங்க? ஏது காரணம் ஏது காவல் கொண்டு எத்துக்கு இங்கே இருந்தீர்? என்ன காவல் நீங்கள் காவுக்குறீங்க? என்ன நடக்குதுங்க? எதையும் பார்க்காம நீங்கள் எதுக்கு இருக்கிறீங்க? பசுக்களே கொன்று தின்று பாவிகள் பாவம் ஒன்று அறியார் உசிர் கொலை ப அந்த அந்த மாடு ஜீவன்லாம் என்ன பாவம் பண்ணுச்சு, அத்தையெல்லாம் கொன்று தின்றாங்க, நீ பார்த்துக்கின்னு இருக்கிற. உசிர் கொலை பல நேர்ந்து நாள்தோறும் கூரை கொள்ளும் இடம். அவங்களாம் பார்த்தா சாதாரணமானவங்களா தெரியல, பொல்லாதவங்களாகிறாங்க.
கொடுகு
முசுக்கள் போல் பல வேடர்கள் வாழ் முருகன் பூண்டி மாநகர்வாய். நீ இங்கே வாழற இடத்துல இந்த மாதிரிலாம் இருக்குதா? இந்த மாதிரியான முரடர்கள்லாம் இருக்கிறாங்களா?
எப்படி
இசுக்கு அழிய பயிக்கம் கொண்டு நீர் எத்துக்கு இங்கு இருந்தீர் எம்பிரான் நீரே.
எதுக்கு இங்கிருந்து
என்னத்துக்கு அங்கே இருக்கிற? இதெல்லாம் பார்க்காம உன்னுடைய ஆட்சியில் இந்த மாதிரிலாம் நடக்கிறது, எப்படி இதெல்லாம் நடக்கும்?
நடக்கிறது?
நீ எல்லாம் பார்த்துக்கின்னு இருக்கிறிய, நீ எல்லாம் என்ன அப்படின்னுட்டு வேற யாருக்காவது இந்த தைரியம் வருமா?
கோபம்
அவருக்கு ஒருத்தருக்கு தான் வரும். ஏன்னா அவருக்கு இணை அவர் தான். ஏன்னா சுந்தரர் வந்து அவருடைய பிம்பம்.
அவரே தான் வந்து ஜெராக்ஸ் காப்பி.
அதனால் ஒன்றும் கேட்குறதுல தப்பு இல்லை, நம்மளெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. சுவாமி சுவாமி அப்படின்னு அன்பாக நம்ம கேட்கணும்.
நம்ம அன்பா இருக்கணும்.
அப்படி இந்த பாடல் மூலம் நம்ம கேட்க, ஐயோ சுந்தரன் வந்துட்டானா, சுந்தரம் பாட்டை யார் பாடுறது? ஓ நீ தானா, பொழைச்சி போ, சுந்தரம் பாட்டை பாடினதுனால இந்தா புடி அப்படின்னுட்டு நம்மளுக்கு எங்கள் அப்பன் படி அளப்பார்.
கொடுத்துருவாரு.
இப்போ வாங்க இதை சொல்கிறார் பாருங்க. வில்லை காட்டி வெருட்டி வேடுவர் விரவலாமை சொல்லி கல்லினால் எரிந்திட்டும் மோதியும் கூரை கொள்ளுமிடம்.
வேடுவார் இருந்துட்டு மோதி
இந்த ஊரில் அப்படி கல் எடுத்து அடிக்கிற மொட்டை பசங்க எல்லாமா இப்படி இருக்கிறாங்க. வில்லை காட்டி மிரட்டின்றான், நான் என்ன பண்ண முடியும்? நான் ஒரு ஆள் என்னய்யா பண்ண முடியும்? இந்த மாதிரிலாம் வந்து மிரட்டி வாரி போகிறாங்க. முல்லை தாது மனம் கமழ் முருகன், இந்த முல்லை காட்டில் இருந்துக்குன்னு சும்மா அப்படியே வாசனை பிடிச்சின்னு உட்காந்துன்னுக்கிற பூண்டி மாநகர்வாய் எல்லை காப்பது ஒன்று இல்லை ஆகில் நீர் எத்துக்கு இங்கு இருந்தீர் எம்பிரானே அப்படின்றார்.
வந்துக்கிறீங்க எதுக்கு சத்தம் போடுற
இந்த மோளதாளம் வாத்தியமெல்லாம் முழங்க கேட்டுக்குன்னு அப்படியே உக்காந்துக்கிட்டு இருக்கிற. விட்டு இசைப்பன கொக்கரை கொடு கொட்டி தத்தலகம் கொட்டி பாடுமி துந்துமியோடு குடமுழா நீர் மகிழ்வீர். நீ இதெல்லாம் கேட்டுக்கின்னு இருப்ப, இங்கே போகிறோம் வரவன்லாம் இப்படி ஆடல் பட்டு அணங்கொலைகிறான், என்னத்துக்கு இங்கே இருக்கிற நீ அப்படின்னுட்டு கேட்டார். எப்பா உன்னை ஒரு பாட்டு பாடுவேன்னு நான் கேட்டேன், கட்சியில் என்னை இப்படி கஞ்சி கச்சிரியடாப்பா, இந்தா எடுத்துகிட்டு போ அப்படின்னு சொல்லி கொடுத்தார். அவர் திட்டினாலும் கோச்சிக்க மாட்டார். ஏன்னா முதல் எடுத்த வார்த்தையை, பித்தா நீ என்னடா பைத்தியக்காரனாடா, கல்யாணம் நடக்கிற இடத்துல வந்து கல்யாணம் நடக்கூடாதுன்னு தடுத்தியடா அப்படின்னு அவர்.
வந்து
ஆகையினால ஏன்னா இவர் சொல்லிட்டு வந்தார், எங்க எங்க என்னை இங்கே இருக்கிற, நான் கைலாயத்தில் சுகமாக இருக்கிறேன், என்னை இங்கேருந்து மனித பிறவியாக பூமிக்கு அனுப்புகிற, அங்கே போனாலே மாய பூமி, அந்த மயக்கம் பிடிச்ச இடத்துல என்னை அனுப்புகிற, நான் என்னுடைய சுயநினைவு எனக்கு இருக்குமோ இருக்காதோ, என்னை தப்பு நான் ஏதாவது செஞ்சேன்னா வந்து நீங்கள் தடுத்தாட்கொள்ளணும், நாம் அப்போ வேண்டிட்டு வந்துடுறோம், நம்மளை இப்போ வந்து எதையாவது செய்யும்போது தடுக்கிறாரு. நல்லா போயின்னு இருந்தது, இந்த வந்து கெடுத்துட்டான், இந்த தெய்வத்துக்கு கூட கண் இல்லை அப்படின்னுவோம்.
கல்யாணத்தை
ஆனால் நம்ம அங்கே வேண்டிட்டு வந்தது நம்மளுக்கு தெரியாது, நம்மளுக்கு தான் இங்கே வந்து எல்லாமே மறைச்சிட்டாரு.
தெரியாது, மறந்து போயிட்டேன்.
ஆகையினால அவர் செய்கிறதெல்லாம் நன்மைக்கு, நம்மளுக்கு தெரியாது. அந்த மாதிரி சுந்தரரை தடுத்தாட்கொண்டு, இந்த பொண்ணு கூட உனக்கு கல்யாணம் இல்லை, வா நான் வேற பொண்ணு கூட கல்யாணம் பண்ணுறேன் அப்படின்னுட்டு சொல்லி சுந்தரரை ஆட்கொண்டவர் அவர்.
கொண்டு கிடையாது கொண்டு போய்
அப்படியெல்லாம் அவருக்கு பெருமை ப பெருமையை உண்டாக்குனவர். ஏன்னா திருத்தொண்டர் தொகையை பாடுறதுக்காகவே சுந்தரமூர்த்தி நாயனாரை கைலாயத்திலிருந்து இங்கே அமிச்சார். அடியார்கள் நம்மளுக்கு இவ்வளோ செய்கிறாங்க, அடியார்களுக்கு நாம் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லி அவருடைய பெருமையை பாடுறதுக்கு சுந்தரரை நியமித்து அமிச்சார்.
என்ன செய்தோம் அப்படின்னு சொல்லி தான் அனுப்புகிறார், அனுப்பி விடுறார்.
சுந்தரர் ஒருத்தர் இல்லைன்னா பெரிய புராணம் இல்லை. சேக்கிழாருக்கு அடி எடுத்து கொடுத்து பெரிய புராணத்தை பாட வச்சவர் நம்ம சிவபெருமான்.
திருத்தொண்டர் தொகை இல்லை. சிவபெருமான்
சே சேக்கிழாரே பெருமைப்படுவாராம். அவர் போய் கண்ணாடியில் பார்த்து, ஆஹா நான் எவ்வளோ பேர் பெற்றிருக்கேன் இந்த பிறவி எடுக்கிறதுக்கு, எனக்கு உலகலாம் அப்படின்னு எனக்கு அடி எடுத்து கொடுத்து பெரிய புராணத்தை பாட வச்சார் அப்படின்னு அப்படி ஒரு மகிழ்வாராம்.
அறிவித்து கொடுத்தாரு. பெருமை.
என்ன நானும் பார்த்து அப்படி தான் நானும் சந்தோஷப்படுறேன். எங்கள் அப்பனும் முருகப்பெருமானும் நான் என்ன பேர் பெற்றேனோ எங்கள் அம்மாவும் என்ன இப்படி இந்த அற்ப மானிட பிறவியை இப்படி என்ன விடாது இன்னமும் மென்மேலும் இங்கே வாழுங்காலத்துக்கும் அங்கே போகும்போதும் எங்களை நல்லபடியாக வச்சுக்கணும். அந்த கைலாயத்தில் ஒரு துளி இடம் எங்களையும் கூப்பிட்டு வச்சுக்கணும்னு வேண்டிக்கிறேன். ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாயம்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும் எங்கும் இறை அருள்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.